ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், நான் விடாய்த்த ஆத்மாவை சம்பூர்ண அடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்மாவையும் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். பாருங்களேன், சோர்ந்து போன உள்ளங்களுக்கு கர்த்தர் புத்துயிர் அளிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதே போல வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாராக எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிமித்தமாக உங்கள் ஆத்மா வாடி போய் சோர்ந்து போய் இருக்கிறதோ, ஒரு நிறைவை பார்க்க முடியாதபடி, ஒரு முழுமையை பார்க்க முடியாதபடி, ஒரு வெற்றியை காண முடியாதபடி, ஒரு நல்ல சுகத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு, அல்லது வியாதியிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு, அதே போல பல்வேறு கேள்விகளுக்கு பதிலை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, இன்றைக்கு உங்களுக்கு தான் கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, சோர்ந்து போன உள்ளங்களுக்கு கர்த்தர் புத்துயிர் அளிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எந்த குறிப்பிட்ட விஷயத்தை நிமித்தமாக நீங்கள் சோர்ந்து போய் வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லி அப்படி வெறுத்த நிலையிலே அமைதியோடு தனிமையோடு தவித்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு தான் பேசுகிறார். உங்களுக்கு ஒரு புத்துயிரை அளிப்பேன் என்று வாக்கு பண்ணினவர் பொய்யுரையாத தெய்வம். ஆகவே இந்த சம்பவத்தின் நிமித்தமாக நான் எதற்கு வாழணும் என்று சொல்லி கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்குத்தான் ஆண்டவர் கொடுக்கிற நல்ல நிறைவான பதில். ஆண்டவர் சொன்னார்னா சொன்னபடியே நடக்கும். சூழ்நிலைகள் மனுஷனுக்கு தான் பெருசு, கர்த்தருக்கு ஒரு சூழ்நிலை ஒரு பெரிய விஷயமே கிடையவே கிடையாது. ஆகவே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். நான் சோர்ந்து போயிருக்கிறேன், கர்த்தர் என்னோடு பேசுகிறார், நான் சீக்கிரத்தில் அவருடைய நாமத்தினால புத்துயிர் பெறுவேன், வாடி போன என்னுடைய வாழ்க்கையில ஒரு நிறைவை கர்த்தர் தரப்போகிறார் என்று சொல்லி இந்த அருமையான காலை பொழுதுல கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள், விசுவாசமான வார்த்தை சொல்லுங்கள். நிச்சயமாக எந்த குறிப்பிட்ட காரியத்தை நிமித்தமாக சோர்ந்து போனீங்களோ, விடாய்த்து போனீங்களோ, அதுல அருமையான வெற்றியை, அதுல ஒரு நல்ல விடுதலையை கர்த்தர் கொடுத்து உங்களை உயர்த்துவதை உங்கள் கண்கள் காணும், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் காண்பார்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் மேல் நீ அதிக அதிகமாக அன்பு வைத்திருக்கிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவேதான் சோர்ந்து போன உள்ளங்களை பார்த்து நீர் சொல்லுகிறீர், விடாய்த்து போன உள்ளங்களை பார்த்து சொல்லுகிறீர், நான் அவர்களுக்கு புத்துயிர் கொடுப்பேன், சம்பூர்ணமடைய பண்ணுவேன் என்று நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். அப்பா, நீர் சொன்னதை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றத்தான் போகிறீர். எங்கள் சத்துருக்களின் கண்கள் காண நாங்கள் சம்பூரணம் அடைவதை ஆண்டவரே கண்டு அவர்கள் ஆச்சரியப்படும் வண்ணமாக கர்த்தர் செய்ய போறீங்க.
எங்கள் தலையை நிமிர்த்த போகிறீங்க. எங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்க பண்ண போறீங்க. நாங்கள் வெட்கப்பட்ட அதே இடத்துல தலை நிமிர்ந்து உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த போகிறோம். கர்த்தர் அப்படிப்பட்ட நல்வாழ்வை எங்களுக்கு ஈவாக பரிசாக கொடுத்ததுக்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறேன். இந்த நாளில் சோர்விலிருந்து விரக்தியிலிருந்து விடுதலை பெற்று எழும்பி பிரகாசிப்பார்களாக. இந்த நாள் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.